உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நவகிரகங்கள் வரிசையில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். என்ன சார் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை மாசம் மாசம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, இவங்க எல்லாத்தை விட ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான். ஏன்னா சுக்கிர பகவான் தான் சுப கிரகம், குரு பகவானும் சுப கிரகம். அதுல சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது கலஸ்தர காரகன். சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல ஸ்ட்ராங்கா இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருக்கு நல்ல மாங்கல்யம் அமையும். ஒருத்தருக்கு வாழ்க்கை அமைந்தால் மட்டும்தான் அவங்களுடைய ஜென்மம் பூர்த்தி ஆகிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கணும், அவங்க சுகபோக வாழ்க்கை வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இன்றியமையாதது. அதனாலதான் ஒரு ஜாதகத்துல எப்பவுமே சுக்கிர பகவான் கெட்டு போகாமல் இருக்கணும். அப்படி கெட்டு போகாமல் இருந்தால் அவங்க நல்ல வாழ்க்கை வாழ்றாங்க. அப்படி சுக்கிர பகவான் கெட்டு இருந்தா தான் அவங்க வாழ்க்கையில குழப்பங்களும் பின்னடைவும் சோதனையும் வேதனையுமான வாழ்க்கை வாழ்வாங்க. அதனால உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. நிறைய பேர் ஆகப்பட்டது, நிறைய பேர்த்துக்கு நம்ம ஒவ்வொரு மாதமும் கிரகங்களை கணித்து நிறைய பலன்களை போட்டுட்டு இருக்கிறோம். அது போல இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கும் நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறோம். நீங்களும் பார்த்துட்டு லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் பார்த்துட்டு ஏதோ ஒரு அசால்ட்டாவோ இல்லை தெரியாமலோ சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறீங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணினால் நல்லா இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்பொழுது அப்படின்னா ஜூலை மாதம் 31ஆம் தேதி சாயந்தரம் இந்த பெயர்ச்சி ஆரம்பித்து ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி இந்த சுக்கிர பெயர்ச்சி முடிவடைகிறது. இது கடகத்திலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு இந்த சுக்கிர பகவான் வர்றாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது 24 நாட்கள். என்ன சார் குறைவான நாட்கள் அப்படிங்கிறீங்க? இந்த சுக்கிர பகவானால ஒரு வாரம் இருந்தாலும் சரி, 24 நாள் இருந்தாலும் சரி, உங்களுடைய தலை எழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு பவர் இருக்கிறது. அதனால இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை முழுசாக கவனிங்க.
அப்ப மிதுன ராசிக்கு வந்து 3ஆம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் வர்றாங்க. அப்ப அந்த 3ஆம் இடத்துக்கு இந்த சுப கிரகமான சுக்கிர பகவான் ஆகப்பட்டது வருவது மிதுன ராசிக்காரங்களுக்கு யோகமா சாதகமா பாதகமா அப்படின்னா யோகம். அப்ப அந்த மிதுன ராசி புதனுடைய ஆட்சி பெற்றவங்க. இந்த புதனுடைய ஆட்சி பெற்றவங்களுக்கு அந்த புதனுக்கு சுக்கிர பகவான் நட்பு கிரகம். அப்படி நட்பு கிரகமான சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துல பெயர்ச்சியாகி விஜய வீரிய ஸ்தானம், ஒரு வெற்றியை செய்ய தூண்டும் ஸ்தானம் அந்த 3ஆம் இடம். அப்ப அந்த 3ஆம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் போகும்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக குவியும். அது போக நீங்கள் ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த மாதத்தில் பார்க்க போறீங்க. இது போக ஒரு அதிர்ஷ்டசாலியாக ஆக போறீங்க. என்ன சார் அதிர்ஷ்டத்தை பார்க்க போறோம், என்ன சார் அதிர்ஷ்டசாலி ஆக போறோம் அப்படின்னா, கண்டிப்பாக மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்திருக்கிறது. அப்போ வந்து நீங்கள் சூதாடுறவங்களா இருக்கலாம், இல்ல ஒரு சீட்டாட்டத்துல பணம் கட்டி ஆடுறவங்களாக இருக்கலாம், குதிரை ரேஸ்ல நாட்டம் உள்ளவங்களாக இருக்கலாம், ஒரு லாட்ரி வாங்குறவங்களாக இருக்கலாம், இல்ல எப்போதாவது ஒரு லாட்ரி வாங்கலாம். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சூதாட்டத்திலேயோ இல்ல இந்த லாட்ரி வாங்குறதுலயோ கண்டிப்பாக ஒரு உழைப்பில்லாத காசு உங்களுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த பீரியடில் கண்டிப்பாக இருக்கிறது. இது உண்மையாக நடக்கும். மிதுன ராசிக்காரங்களே முயற்சி பண்ணி பாருங்க. அதனால உங்களுக்கு சூதாடுன்னு சொல்ல வரல, லாட்ரி வாங்குங்க. ஸ்பெகுலேஷன் இதுலயுமே வந்து பார்க்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலியமாகவும் வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆகப்பட்டது இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க வந்து இடம் மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். தூர பிரயாணத்தின் மூலியமாக வெற்றி கிடைக்கும். இப்போ இங்கிருந்து வீட்டை மாத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, வீட்டை மாத்தி இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, ஒரு வருஷமா முயற்சி பண்றோம், 2 வருஷம் முயற்சி பண்றோம், நடக்க மாட்டேங்குது. நாம வீடு மாத்துவனா அப்படின்னா கண்டிப்பாக இந்த டயத்துல வீடு மாத்துவீங்க, உறுதியாக நடக்கும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடம் மாற்றத்தினால ஒரு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த இப்போ டிரான்ஸ்பர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அப்ப நீங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நாளா நாம வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், ஒரு ப்ரமோஷனை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த ப்ரமோஷனும் அந்த டிரான்ஸ்பரும் இந்த பீரியட்ல கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். என்னங்க மிதுன ராசிக்காரரே, உங்களுக்கு தான் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க ஆசைப்பட்டது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். இது போக நீங்க வெளிநாட்டுக்கு வேலை முயற்சி பண்றீங்க, அது கடந்த காலமா தடுங்கலாயிட்டு இருக்குது. இந்த பீரியட்ல வந்து பார்க்க இன்டர்வியூ பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கால் வரும். இல்லைன்னு ஒரு ஃபோன் கால் மூலியமாக ஒரு பிரச்சனைகள் ஆப்பட்டது கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்த ஆசைகள் ஆப்பட்டது கண்டிப்பாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப வெளிநாட்டுல போயிட்டு நீங்க சம்பாதிக்க, சாதிக்க, உங்களுடைய லட்சியம் நிறைவேற இந்த பீரியட் அற்புதமான பீரியடு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுடைய சொத்துல நீங்க வந்து பார்க்க போனா சில பிரச்சனைகள் இருக்குது, அது வம்பு வழக்கு இருக்குது, கோர்ட்டு கச்சேரி பிரச்சனை இருக்குது. இதனால் ரொம்ப நான் கேஸில் நடந்துட்டு இருக்கிறேன், எனக்கு சாதகமாக முடியுமா அப்படின்னா இந்த மாதத்தில் சாதகமான சூழ்நிலை அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை பைசல்ல முடியக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது போக மிதுன ராசியில பிறந்தவங்க இந்த பேச்சு தொழில், லாயர், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஐடி, இந்த மாதிரி துறையில நிறைய பேர் இருக்கிறீங்க. அப்படி உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு வேலையில திருப்தி கிடைக்கும், ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ரொம்ப நாளாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா நம்ம சொந்த தொழில் செய்யலாம் அப்படிங்கிற முயற்சிங்கிறது போன 6 மாசத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கலாம், போன வருஷத்துல பண்ணியிருக்கலாம், எதுவுமே செட் ஆகியிருக்காது. இந்த பீரியட்ல கண்டிப்பாக பண்ணினால் கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகும். அதற்குண்டான வாய்ப்புகள் இப்ப இருக்குது. அந்த 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான் புதனுக்கு நட்பான கிரகம் அமைஞ்சிருக்கிறதுனால வெற்றி வீரிய விஜய ஸ்தானம். அப்ப இந்த ஸ்தானத்துல அந்த சுக்கிர பகவான் இருந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பார்வையாகப்பட்டது உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்தை அந்த சுக்கிர பகவான் பார்க்கிறாரு. அப்ப அந்த 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை அந்த சுக்கிர பகவான் பார்ப்பதால் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில எனக்கு யோகமே இல்லை, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, நான் ஒரு தரித்திரம் பிடிச்சவன், எனக்கு வந்து பார்க்க போனா எந்த ஒரு நல்லதும் நடக்கிறதே இல்லை இப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யோக பலன், ஒரு முக்கியமான நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இப்ப இருக்குது. அப்ப திருமணமாக இருக்கலாம், இல்லைன்னா வேலையில் ப்ரமோஷனாக இருக்கலாம், இல்லை ஒரு வேலையை எதிர்பார்த்திருக்கலாம், அந்த வேலை கிடைக்கலாம், இல்லை சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை கண்டிப்பாக தீரலாம். இதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அது போக சனியுடைய வீட்டை பார்க்கறதுனால அந்த சனியும் புதனும் நட்பானவர்கள். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா சனினாலையும் நல்லது நடக்கும், அந்த சுக்கிர பகவானாலையும் நல்லது நடக்கும். இது போக படிக்கக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு இந்த காலகட்டத்துல படிப்பு நல்லா வரும், நல்ல ஞாபக சக்தி வரும். நீங்க எதிர்பார்த்த கோர்ஸை கண்டிப்பாக அடையலாம்.
நீங்க வெளிநாடு போக நினைச்சாலும் போகலாம். அதற்குண்டான மாற்றங்களை இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஏற்படுத்தி அதன் மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானால நல்லதுதான் நடக்கும். ஆனா அதே சமயத்துல அந்த செவ்வாய் பகவானுடைய பார்வையும் அந்த சிம்மத்துக்கு இருக்கிறதுனால அங்கே சூரிய பகவானும் ஆகஸ்ட் மாசம் 16ஆம் தேதி பெயர்ச்சியாகி வர்றதுனால கண்டிப்பாக அந்த சூரிய பகவானுடைய பெயர்ச்சி அந்த 8-9 நாட்கள் ஆகப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், ஒரு வேகமான பலனை கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த காரியங்களாகப்பட்டது அந்த பீரியட்ல நடக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். இது போக அந்த செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு உடம்புல உஷ்ணம் சம்பந்தப்பட்டது, ஜூடு சம்பந்தப்பட்டது, அந்த ஜூடு கொப்பளங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உருவாகலாம். கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வரும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த குரு பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால அப்படி வந்தாலும் பெருசா உங்களுக்கு பிரச்சனைகள் வராது, வரும் போகும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் ரொம்ப முக்கியம். அந்த தசா புத்திகள் சாதகமா பாதகமான்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கோன்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.